கெஹல்பத்ர பத்மிக்கு உயிர் அச்சுறுத்தல் இருப்பதாக கூறப்பட்ட நிலையில் அவருக்கான பாதுகாப்பு நடவடிக்கைகள் தற்போது எடுக்கப்பட்டுள்ளன. அது மாத்திரமன்றி இஷாராவை நாடு கடத்துவதற்கு உதவிய சந்தேக நபர்களுக்கு விளக்கமறியல் உத்தரவு பிறப்பிக்கப்பட்டிருக்கிறது. இதே நேரம் புதிய கல்வி சீர்திருத்தங்களுக்கு தற்போது சில எதிர்ப்புகளும் கிளம்பியுள்ளன. இவ்வாறு நாட்டில் இன்று பதிவாகிய பல முக்கிய செய்திகளை தொகுத்து வழங்குகின்றது இன்றைய செய்திகளின் தொகுப்பு.
கெகல் பத்ர பத்மேவுக்கு உயிர் அச்சுறுத்தல், தீவிரப்படுத்தப்பட்டுள்ள பாதுகாப்பு நடவடிக்கை. தனக்கு கொலை அச்சுறுத்தல் விடுக்கப்பட்டுள்ளது என்று நாடாளுமன்றத்தில் பதறிய எம்பி. மீண்டும் நாமலுக்கு ஏற்பட்டுள்ள சிக்கல், தொலைபேசியில் சிக்கிய முக்கிய தகவல். இஷாரா செவ்வந்தி தப்பி செல்ல உதவிய நான்கு சந்தேக நபர்களுக்கு விளக்கமறியல். புதிய கல்வி சீர்திருத்தங்கள், கிளம்பியுள்ள கடும் எதிர்ப்பு.
கேரளா வசிய மையம். எந்த விதமான பிரச்சனைகள் இருந்தாலும் இருபத்தி நான்கு மணி நேரத்தில் தீர்வு கிடைக்கும். தொடர்புக்கு ஒன்பது ஒன்பது பூஜ்ஜியம் எட்டு ஒன்று ஆறு ஐந்து எட்டு ஐந்து ஆறு.
குற்றப்புலனாய்வு திணைக்களத்தின் காவலில் வைக்கப்பட்டுள்ள போதைப்பொருள் கடத்தற்காரரான கெஹல்பத்ர பத்மேவுக்கான பாதுகாப்புகள் தற்போது வழங்கப்பட்டுள்ளன. அவருக்கு உயிர் அச்சுறுத்தல் இருப்பதாக முன்வைக்கப்பட்ட கோரிக்கைக்கு அமைய இந்த பாதுகாப்பு நடவடிக்கைகள் தற்போது எடுக்கப்பட்டுள்ளன. இதற்கமைய கெஹல்பத்ர பத்மே குற்றப்புலனாய்வு திணைக்களத்தில் இருந்து வெளியில் அழைத்து செல்லப்பட மாட்டார் என்ற ஒரு அறிவிப்பும் வெளியாகியிருக்கிறது. இதற்கமைய டிசம்பர் இரண்டாம் திகதி வரை கெஹல்பத்ர பத்மேயை குற்றப்புலனாய்வு திணைக்களத்தில் இருந்து வெளியில் அழைத்து செல்லாமல் இருப்பதற்கான அனுமதியை மேன்முறையீட்டு நீதிமன்றம் வழங்கியிருப்பதாகவும் கூறப்படுகிறது. கெஹல்பத்ர பத்மேயின் தாயார் அவருடைய மகனின் உயிருக்கு அச்சுறுத்தல் இருப்பதாகவும் அவருடைய பாதுகாப்பை உறுதி செய்வதற்கான உத்தரவை கோரி ரிட் மனு ஒன்றை தாக்கல் செய்திருந்தார். இந்த மனு தொடர்பான விசாரணை நேற்று மேன்முறையீட்டு நீதிமன்றத்தில் எடுத்துக் கொள்ளப்பட்டது. இதன் போது பிரதிவாதிகள் சார்பில் முன்னிலையான துணை சொலிசிட்டர் ஜெனரலின் ஒப்புதலுடன் இந்த நீட்டிப்பு வழங்கப்பட்டுள்ளது. ஐக்கிய மக்கள் சக்தியின் களுத்துறை மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் ஜெகத் வித்தான தனக்கு கொலை அச்சுறுத்தல் விடுக்கப்பட்டுள்ளதாக இன்று நாடாளுமன்றத்தில் அறிவித்திருந்தார். எதிர்க்கட்சி தலைவர் சஜித் பிரேமதாச பிரதி சபாநாயகரிடம் தனது கட்சிக்காரர் ஜெகத் வித்தானவிற்கு கொலை அச்சுறுத்தல் விடுக்கப்பட்டுள்ளதாக நாடாளுமன்றத்தில் இன்று கூறினார். இதனைத் தொடர்ந்து நாடாளுமன்றத்தில் இந்த விடயங்கள் தொடர்பில், அதாவது இந்த கொலை அச்சுறுத்தல் தொடர்பில் ஜெகத் வித்தானவும் கருத்துக்களை தெரிவித்திருந்தார். இதன்போது போலீஸ் மா அதிபரிடம் இருந்து களுத்துறை பகுதி பிரதி போலீஸ் மா அதிபருக்கு ரகசிய தகவல் அறிக்கை ஒன்று வழங்கப்பட்டிருப்பதாகவும் அந்த அறிக்கையில் ஜெகத் வித்தான அவருடைய வீட்டில் இருந்து வாகனத்தில் செல்லும் போது அவரை சுட்டு கொலை செய்ய திட்டமிடப்பட்டிருப்பதாக குறிப்பிடப்பட்டுள்ளது என்றும் அவர் கூறியிருக்கிறார். அதே நேரம் கொலையாளி தொடர்பான பெயர் விவரங்களும் களுத்துறை பிரதி போலீஸ் மா அதிபருக்கு வழங்கப்பட்டுள்ளதுடன் அது தொடர்பில் விசாரணைகளை நடத்துமாறு அவருக்கு அறிவிக்கப்பட்டிருப்பதாகவும் ஜெகத் வித்தான கூறியிருந்தார். இந்த கடிதம் தற்போது தன்னிடம் உள்ளது என்றும் ஜெகத் வித்தான நாடாளுமன்றத்தில் இன்று தெரிவித்திருந்தார்.
அது மட்டுமல்லாமல் இந்த விடயம் தொடர்பில் கவனம் செலுத்தி தனக்கான பாதுகாப்பை வழங்குமாறு அவர் கோரியதுடன் அந்த கடிதத்தை நாடாளுமன்ற சபையிலும் அவர் ஒப்படைத்திருந்தார். செவ்வந்தியின் தொலைபேசியை பரிசோதனை செய்தவர்களுக்குத்தான் தெரியும் அவர் என்னுடைய தொலைபேசி இலக்கத்தை எவ்வாறு பதிவு செய்து வைத்திருக்கிறார் என்று. ஆனால் செவ்வந்தியின் தொலைபேசியை பரிசோதனை செய்ய நிறைய பேர் காத்திருக்கிறார்கள் என்று நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ஷ தெரிவித்திருக்கிறார். மொட்டு கட்சியின் தலைமை அலுவலகத்தில் நடத்திய செய்தியாளர் சந்திப்பிலே அவர் இந்த விடயத்தை கூறியிருக்கிறார். இது தொடர்பில் அவர் மேலும் பல தகவல்களை வெளியிட்டிருக்கிறார். அதாவது பிரதியமைச்சர் மஹிந்த ஜெயசிங்கவிற்கு இப்போது நாமலும் ராஜபக்சர்களும் தான் கனவில் தோன்றுகிறார்கள். அவர் கண்விழித்து பார்த்த போது நாமல் சார், மகேசர் ராஜபக்ஷ போன்ற வார்த்தைகள் தெரிந்திருக்கலாம். அவருக்குத்தான் தெரியும் அது எந்த நாமல் என்று. ஏனென்றால் அவருடைய கட்சியிலும் நாமல் கருணாரத்ன என்ற ஒருவர் இருக்கிறார். இது சில வேளை அவருடைய தொலைபேசி இலக்கமாகவும் இருந்திருக்கலாம். ஆனால் எனக்கு ஒரு விடயத்தை நினைத்து மகிழ்ச்சியாக இருக்கிறது. ஏனென்றால் நாமல் என்று கூறும்போது அனைவருக்கும் எனது ஞாபகம்தான் வருகிறது. அவர்களுடைய கட்சியிலேயே நாமல் கருணாரத்ன என்ற ஒருவர் இருக்கும் போது அந்த தொலைபேசி இலக்கத்தை பார்த்தவுடன் அந்த நாமல் ராஜபக்ஷ நானாகத்தான் இருப்பேன் என்று அவர்கள் நினைத்துக் கொள்கிறார்கள். இதை நினைத்து எனக்கு மிகவும் மகிழ்ச்சியாகவும் இருக்கிறது. சாதாரணமாக காதல் உரையாடல்களை மேற்கொள்ளும் போது ஆண்களோ பெண்களோ என் உயிர் போன்ற வார்த்தைகளை பயன்படுத்தி ஒரு தொலைபேசி இலக்கத்தை பதிவு செய்வது சாதாரணமான விடயம். அவ்வாறான ஒரு தொலைபேசி இலக்கத்தை தான் மஹிந்த ஜெயசிங்க பார்த்திருப்பாராக இருக்கும். அது மாத்திரமல்லாமல் நான் எனது மனைவியின் பெயரை மாத்திரம்தான் அவ்வாறு பதிவு செய்து வைத்திருக்கிறேன். எனவே இந்த நாமல் ராஜபக்ச யார் என்பதை அவர்கள்தான் கூற வேண்டும் என்று நாமல் ராஜபக்ச இன்றைய தினம் தெரிவித்திருந்தார். நாமல் சார், மகேசர் ராஜபக்ச போன்ற வார்த்தைகளால் பெக்கோ சமனின் தொலைபேசிகளில் பல தொலைபேசி இலக்கங்கள் சேவ் செய்யப்பட்டிருந்தன. இந்த நாமல் எந்த நாமல் என்று எங்களுக்கு தெரியாது. விசாரணைகளில் இந்த நாமல் யார் என்பது விரைவில் வெளிவரும் என்று தொழில் பிரதி அமைச்சர் மஹிந்த ஜெயசிங்க நேற்று நாடாளுமன்றத்தில் உரையாற்றும் போது கூறியிருந்தார். இதற்கு பதிலளிக்கும் வகையில் தான் நாமல் ராஜபக்ஷ இன்றைய தினம் இவ்வாறு ஒரு கருத்தை வெளியிட்டிருக்கிறார். அது மட்டும் இல்லாமல் மஹிந்த ஜெயசிங்க மேலும் பல கருத்துக்களை நாமல் தொடர்பில் தெரிவித்திருந்தார். அதாவது வெளிநாட்டிலிருந்து சுற்றுலா பயணியாக வருகை தந்த ஒரு பெண்ணிடம் இவர் தவறாக நடந்து கொள்ள முயற்சித்தார். இதன் போது அந்த பெண்ணின் கணவர் அதை தடுத்தார். இதனால் அந்த பெண்ணின் கணவரான வெளிநாட்டவர் கொலை செய்யப்பட்டார். இவ்வாறு சம்பத் மனம்பேரி, பெக்கோ சமன் உள்ளிட்ட பலரும் பொதுஜன பெரமுனவின் உறுப்பினர்களாக செயற்பட்டுள்ளனர் என்றும் மஹிந்த ஜெயசிங்க நேற்றைய தினம் ஒரு கருத்தை வெளியிட்டிருந்தார். கனேமுல்ல சஞ்சீவையின் கொலை வழக்கின் சந்தேக நபரான இசாரா செவ்வந்தி நாட்டை விட்டு தப்பிச் செல்வதற்கு உதவியதாக கைது செய்யப்பட்ட இரண்டு பெண்கள் உட்பட நான்கு சந்தேக நபர்களை விளக்கமறியலில் வைக்குமாறு உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது.
அடுத்த மாதம் ஏழாம் திகதி வரை குறித்த சந்தேக நபர்களை விளக்கமறியலில் வைக்குமாறு கொழும்பு நீதவான் நீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்திருக்கிறது. கொழும்பு குற்றப்பிரிவின் அதிகாரிகளும் பிரதிவாதி தரப்பு சட்டத்தரணிகளும் முன்வைத்த வாதங்களின் அடிப்படையில் இந்த உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. இதேவேளை கனேமுல்ல சஞ்சீவையின் கொலையுடன் தொடர்புடைய துப்பாக்கிதாரி உட்பட ஏனைய சந்தேக நபர்களையும் அன்றைய தினம் வரை விளக்கமறியலில் வைக்குமாறும் உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. சிறைச்சாலையில் உள்ள துப்பாக்கிதாரி உட்பட ஏனைய சந்தேக நபர்கள் சூம் தொழில்நுட்பத்தின் ஊடாக நீதிமன்றில் முன்னிலைப்படுத்தப்பட்டிருந்தனர். இந்நிலையில்தான் அவர்கள் அனைவருக்கும் அடுத்த மாதம் ஏழாம் திகதி வரையில் விளக்கமறியல் உத்தரவு பிறப்பிக்கப்பட்டு கொழும்பு நீதவான் நீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்துள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு முதல் நடைமுறைப்படுத்தப்பட உள்ள புதிய கல்வி சீர்திருத்தங்களின்படி பாடசாலை நேரத்தை முப்பது நிமிடங்களால் நீடிப்பதற்கு அதிபர் ஆசிரியர்கள் தொழிற்சங்க கூட்டணி கடும் எதிர்ப்பை தெரிவித்துள்ளது. இன்று கொழும்பில் நடத்திய ஊடகவியலாளர் சந்திப்பிலே அதிபர் ஆசிரியர்கள் சங்கங்கள் இந்த விடயத்தை தெரிவித்துள்ளன. அது மாத்திரமல்லாமல் நவம்பர் ஏழாம் திகதிக்கு முன்னர் பாடசாலை நேரத்தில் அரசாங்கம் திருத்தத்தை மேற்கொள்ளவில்லை என்றால் பாடசாலை தவணை ஆரம்பித்தவுடன் ஒரு நாள் வேலை நிறுத்த போராட்டத்தில் ஈடுபட உள்ளதாகவும் அவர்கள் எச்சரிக்கை விடுத்திருக்கிறார்கள். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு நடைமுறைக்கு வரும் என எதிர்பார்க்கப்படும் முன்மொழியப்பட்ட கல்வி சீர்திருத்தங்களின்படி தரம் ஒன்று முதல் ஆறாம் வகுப்பு வரையிலான பாடசாலை நேரம் காலை ஏழு முப்பது மணி முதல் பிற்பகல் இரண்டு மணி வரை நீடிக்கப்பட்டுள்ளது. இதன் அடிப்படையில் இப்போது நடைமுறையில் உள்ள பாடசாலை நேரத்தில் இருந்து இந்த நேரம் முப்பது நிமிடங்களால் அதிகரிக்கப்பட்டிருக்கிறது. இந்த விடயத்திற்கே ஆசிரியர்கள் மற்றும் அதிபர் தொழிற்சங்க கூட்டணி தற்போது எதிர்ப்பை தெரிவித்திருக்கிறது. ஆனால் அரசாங்கம் திருத்தப்பட்ட இந்த அட்டவணைகள் ஊடாக கோவிட் தொற்று காலப்பகுதியில் இழக்கப்பட்ட பாடசாலை நேரத்தை ஈடு செய்து கல்வியை மேம்படுத்துவதற்கான திட்டத்தை நடைமுறைப்படுத்த எதிர்பார்ப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இந்த நிலையில் புதிய கல்வி சீர்திருத்தங்கள் நடைமுறைக்கு வருமா இல்லையா என்ற ஒரு கேள்வி எழுப்பியுள்ளது.
கேரளா வசிய மையம் எந்தவிதமான பிரச்சனைகள் இருந்தாலும் இருபத்தி நான்கு மணி நேரத்தில் தீர்வு கிடைக்கும். தொடர்புக்கு ஒன்பது ஒன்பது பூஜ்ஜியம் எட்டு ஒன்று ஆறு ஐந்து எட்டு ஐந்து ஆறு.